திருவாரூர், கரூர், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க. பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பா.ம.க. சார்பில் சட்டப்பேரவை தொகுதி செயலாளர், தலைவர், மகளிரணி செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளுக்கான விண்ணப்ப விநியோக கூட்டம் மணவாள நகரில் நடைபெற்றது. இதில் முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி, மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலயோகி, மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன், மாநில இளைஞர் சங்க செயலாளர் செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய ஏ.கே. மூர்த்தி, புதிதாக நியமனம் செய்யப்படும் பொறுப்பாளர்கள் கட்சியை பலப்படுத்த கடுமையாக உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
யார் யார் செல்வாக்கு உள்ளவர்கள் அவரவர் அந்த பஞ்சாயத்து ஒன்றிய கவுன்சிலர் 5000 வாக்காளர் சொன்னால் அதில் குறைஞ்சு ஒரு 3000 வாக்காளரை தேர்வு செய்ய வேண்டும். அதற்கு அந்த ஒன்றிய கவுன்சில் நிற்பவர்கள் போய் நேரடியாக பார்க்க வேண்டும். கிராமத்தை பார்த்து பொறுப்பாளர் சந்திக்க வேண்டும். பொறுப்பாளர் போய் வீட்டில் ஒரு வீட்டில் வாக்காளர் ஒரு பேருக்காக தேர்வு செய்யணும்னு சொன்னாங்க. அது மாதிரி ஊராட்சி மன்றத்திலும் சரி.
இதேபோல் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், பல்லடம், தாராபுரம் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு மனு பெறுவது தொடர்பான கூட்டம் கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், முன்னாள் நடுவண் அமைச்சர் என்.டி. சண்முகம், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கார்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தொகுதி பொறுப்பாளர்களுக்காக மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நடத்தினர்.
காங்கயம், பல்லடம் தொகுதிகளுக்கான செயலாளர்களையும் தலைவர்களையும் தேர்வு செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த பட்டியலை கொண்டு தலைமையிலே செலுத்துவோம். ஐயா அவர்கள் முடிவெடுத்து இந்த பொறுப்பாளர்களை அமர்த்துவார்கள்.
திருப்பூர் மேற்கு மாவட்ட பா.ம.க. நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் உடுமலை அருகே உள்ள காட்டூர் கிராமத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் உடுமலை மற்றும் மடத்துக்குளம் சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளர்களுக்கான விருப்ப மனு பெறப்பட்டு நேர்காணல் நடத்தப்பட்டது. இதேபோல் திருவாரூர், நன்னிலம் தொகுதிகளுக்கான பொறுப்பாளர் நியமனத்துக்கான விண்ணப்ப படிவங்கள் பெறுவதற்கான கூட்டம் காப்பனாமங்கலத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்துக்கு மேலிட பார்வையாளர்களாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரிமோகன், வன்னியர் சங்க மாநில பொறுப்பாளர் குணசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றுக் கொண்டனர்.